நடிகர் vijayakanth அவர்கள் நம்ம யாருமே எதிர்பார்க்காத நிலையில இப்ப காலமாயிருக்கிற விஷயம்தான் யாராலையுமே ஏத்துக்க முடியாம ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுல vijayakanth அவர்கள் இறந்து போறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி அவர் வலியால தாங்க முடியாம துடி துடிச்சு கடைசியா பேசியிருக்கிற விஷயங்களை பத்தி இப்போ கண்ணீர் மல்க மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே அழுகையா வர வச்சிருக்கு. ஒரு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இழப்பு அப்படிங்கிறது எல்லாரையுமே பாதிச்சிருக்கு. நடிகரும் தேமுதிக தலைவருமான நடிகர் vijayakanth அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய உடல்ல ஏகப்பட்ட பாதிப்புகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு சிகிச்சைக்காக மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கான்னு பல நாடுகளுக்கு சென்று பல நோய்களுக்கு வைத்தியம் பார்த்திருக்காரு. மேலும் சென்னையிலையும் அடிக்கடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தாரு. இதுல கடந்த ஒரு ஆண்டு காலமா vijayakanth அவர்களுக்கு மோசமான உடல்நிலை ஏற்பட்டது. இதனால vijayakanth அவர்கள் ரொம்பவே அவஸ்தைப்பட்டு வந்தாரு. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு மாதம் காலமா vijayakanth அவர்கள் மரண வேதனையை அனுபவிச்சிருக்கிறதா சில மனச நொறுக்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இதுல தொடர்ந்து vijayakanth அவர்களுக்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு ஆரம்ப காலத்துல இருந்து பார்த்திருக்கிற ஒவ்வொரு வைத்தியங்களும் மரண வேதனைகளை அனுபவிக்கக்கூடிய வழிகளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருடைய உடல்நிலை பாதிப்பு காரணமா பல்வேறு ஊசிகள் போடப்பட்டிருக்கிறதாகவும் பல மாத்திரைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் இதையெல்லாம் ஒரு மனிதன் தாங்கிறது அப்படிங்கிறது யாராலையுமே சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. vijayakanth அவர்கள் மன தைரியத்தோட தன்னுடைய குடும்பத்துடைய ஆதரவோட எந்த ஒரு சிகிச்சையும் பார்த்தும் பயப்படாம ரொம்பவே நம்பிக்கையா ஒவ்வொரு சிகிச்சைகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் அவருடைய மன தைரியம் தான் வந்துட்டு அவரை இப்ப வரையும் உயிரோட வச்சிருந்தது அப்படிங்கிறதையும் ரொம்பவே கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் vijayakanth அவர்களை ஒரு தினங்களுக்கு முன்னாடி மருத்துவமனையில் அனுமதிக்கும் போதே அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமா இருந்ததாகவும் அவருக்கு பல்வேறு சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டும் எதுவுமே பலனளிக்கல அப்படிங்கிற மாதிரியும் கடைசியா அவருக்கு உயிர் காக்கும் சிகிச்சைகள் தான் அளிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த சிகிச்சைகள் வந்துட்டு உடம்பு ஏத்துக்கிட்டா மட்டும்தான் சரியாகும், இல்லனா இந்த உயிர்காக்கும் சிகிச்சைகளானது மரண வலிகளை விட கொடுமையா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இதோட vijayakanth அவர்களுக்கு இந்த சிகிச்சையும் ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரியும் அவர் நேற்றுல இருந்து வாய் திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு பல்வேறு வலிகளை அனுபவிச்சிருக்கிறதா மருத்துவர்கள் வந்துட்டு கண்ணீர் மல்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த செய்திகளானது ஒரு நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய மனசையுமே நொறுக்கி கண் கலங்கி அழுக வச்சிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.